வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் ராசிகள் இரண்டு ராசிகள், சிம்ம ராசி, கன்னி ராசி. இந்த இரண்டு ராசிகள் ஒன்றாக இருந்தால், ஒரே வீட்டில் இருந்தால், கணவன் மனைவியாக இருந்தால், அண்ணன் தம்பிகளாக இருந்தால், அல்லது உறவுகளாக நட்புகளாக பணிபுரியும் இடத்தில் இருந்தால் என்ன நடக்கும் என்பதை இந்த இந்த மாத கிரக நிலைகள் அல்லது கடந்த கடந்த குரு பயிற்சிக்கு முன்பு, சனி பயிற்சிக்கு முன்பு, அதிலிருந்து இன்று வரை எப்படி இருக்கும், எப்படி இருந்திருக்கும் என்பதை பார்ப்போம். சிம்ம ராசி சிம்ம ராசி தைரியமான நேர்மையான சிம்ம ராசி. இப்போ இந்த இரு ராசிகளுக்கும் விநாயக பெருமான் அருளால் எல்லா நன்மைகளும் சந்தோஷமும் நீங்கள் நினைத்தது நடக்க அந்த விநாயக பெருமான் செல்வ கணபதி, குபேர கணபதி, லக்ஷ்மி கணபதி, யோக கணபதி, ஆரோக்கிய கணபதி, இத்தனை பல நாமங்கள் அவருக்கு. அவரின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி, சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டாகட்டும். இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா, குரோதி வருடம் ஐப்பசி இருபத்தி ஏழாம் இருபத்தி எட்டாம் நாள் இன்று சதுர்த்தி திதி. விநாயக பெருமானுக்கு அருகம்புல் வைத்து வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள், ஒன்பது கிரகங்களின் தோஷங்கள் எல்லாம் விலகும், கெட்டது விலகும், நல்லது நடக்கும். ஒன்பது கோள்கள் பிடிக்காத முதல் தெய்வம், மூத்த தெய்வம் விநாயகர் பெருமான். அதனால சதுர்த்தி திதி திதி அன்று, சதுர்தசி அன்று திதி அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிள்ளையாரை போய் வேலை அவருக்கு உங்களுடைய மனசில் இருக்க குறைகள்லாம் கொட்டி அவருக்கு ஒரு லட்டு ஒன்று வச்சு, அவர் கேட்க மாட்டார். பிள்ளையார்லாம் எந்த தெய்வமும் வந்து எனக்கு வந்து சக்கரை பொங்கல் செய்யுங்க, ஸ்வீட்டு கொடு, அதை கொடு, இதுக்கு எந்த தெய்வமும் எனக்கு இந்த நகை கொடு, எனக்கு இந்த இடத்த எழுதி கொடுன்னு எந்த தெய்வமும் கேட்டது கிடையாது. மனிதர்கள் அவர்கள் மன திருப்திக்காக, மன சந்தோஷத்திற்காக அவர்கள் செய்யும் பூஜை வழிபாடுகள் இது எல்லா மதத்திலும் உண்டு. அப்போ பிள்ளையாருக்கு அந்த வெல்லம் வெல்லம் முழு உருண்டை காரணம் என்னவென்றால், பிள்ளையார் ஆணை முகத்தான். அவர் ஆணைக்கு என்ன, யானைக்கு என்ன பிடிக்கும்? கரும்பு. கரும்பு பார்த்தா ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த கரும்பால் உருவாக்கப்பட்ட வெல்லம் உருண்டை அது தோஷங்களை விளக்கக்கூடிய சக்தி உள்ளது.
ஒரு மனிதன் சோர்வு அடைந்திருக்கும் பொழுது, ரொம்ப நொந்து போயிருக்கும் பொழுது ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுறாங்க, உடம்பு சரியில்லை. உடனே வந்து அவனுக்கு வந்து எது அவனுடைய உடம்பை பரிசோதனை செய்வதெல்லாம் அப்புறம் உடனே அவனுக்கு இன்ஸ்டண்ட்டாக தேவைப்படுறது குளுக்கோஸ் ஏற்றுவாங்க. ஏற்றுனவொடனே அவன் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கண் திறந்து பார்ப்பாங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்போது அந்த சக்தியை கொடுக்கக்கூடியது அந்த இனிப்பு. குளுக்கோஸ்ன்றது இனிப்பு தான். அது அவங்க ம மருந்தாக தயாரித்து கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அதுபோல் பிள்ளையாருக்கு வெல்லம் படைக்கும் பொழுது நம்முடைய தோஷங்கள் நீங்கி நாம் உற்சாகமாக நம் வாழ்க்கையில் முழு தெம்போடு முழு சக்தியோடு எத்தனை கஷ்டங்கள் ஒரு மனிதனுக்கு இருந்தாலும் அவையெல்லாம் தூக்கி போட்டு விட்டு என்னால் முடியும் அப்படின்றது செய்யறதுக்கு தான் அந்த அந்த பிள்ளையாருக்கு அந்த அருகம்புல் அருகம்புல் மாலையும் வெல்லம் உருண்டையும் அவருக்கு பிள்ளையார் வஸ்திரம் வைத்து சுற்றி தீ தீப ஆராதனை, கற்பூர ஆராதனை ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக எல்லா தோஷங்கள் நீங்கும். சஷ்டி ஸ்திதி. இப்போ வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம். சிம்மராசினியர்கள் மிக அமைதியாக பொறுமையாக இருப்பது, கன்னிராசியிடம் அழகாக பழகுவது, சுகமான வார்த்தைகளை பேசுவது, ஒரு நல்ல இடத்துக்கு ஹோட்டலுக்கு போகிறது, அதெல்லாம் நல்லது. அவங்க மனசு அவங்கக்கிட்ட வார்த்தை விளையாட்டுகளை தவிர்ப்பது, விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மேசராசி குழந்தைகள். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பொதுவாக மேச ராசியில் சந்திரன், ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, அடுத்து சூரியன், சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரியன் துலா ராசியில், அடுத்து புதன் பகவான் விருச்சிக ராசியில், தனுசு ராசியில் சுக்கிரன், அதாவது கன்னி ராசிக்கு தனஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் வந்து உள்ளார். கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு, சந்திரன் மேச ராசியில். இது இப்போது இருக்கக்கூடிய ராசிகள், இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். என்ன ஒரு நிறைய பேர் கேட்டுருக்காங்க, ஏங்க ஒரே ரெண்டு ரெண்டு ராசியில ஒரே வீடியோல போடுறீங்களே அப்படின்னு நிறைய முறை கேட்டிருக்காங்க. ஏங்க ஒரு ஒரு தனிப்பட்ட தனி மரம் தோப்பாகாது சொல்லுவாங்க இல்லையா? தனி தனிப்பட்ட ஒரு ஒருத்தருக்கு வந்து ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களும் இருப்பாங்க. அப்போது சிம்ம ராசி பக்கத்து வீட்டு கிரகம், பக்கத்து வீடு ரொம்ப நெருங்கிய நைபர் சொல்லுவாங்க இல்லையா, பக்கத்து வீடு ராசி வந்து கன்னி ராசி. கன்னி ராசிக்கு விரயஸ்தானாதிபதி சிம்ம ராசி.
சிம்ம ராசி. இந்த இரு ராசிகளும் அவர்களுக்கு குணங்கள் வேறு, எண்ணங்கள் வேறு, செயல்கள் வேறு. இவர்கள் ஒரே வாழ்க்கையில் பயணித்தால் எப்படி இருக்கும் என்பதுதான், அதை பற்றி தான். இது நிறைய பேர் கேட்டதால தான் நான் இதை வந்து பதிவெல்லாம் போடுறேன். இந்த சிம்ம ராசியும் கன்னி ராசியும் பார்த்தீங்கன்னா ஒரே கிரகத்தால் அதிகமான பாதிப்பு பெற்றிருக்காங்க. என்ன ஒரே கிரகம்? சிம்ம ராசிக்கு குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில், தனஸ்தானத்தில், செல்வத்தை தரக்கூடிய இடத்தில், வேலை செய்யும் இடத்தில், மனைவி இடத்தில், குடும்பத்தில், பேசும் பேச்சில் பாம்பு அமர்ந்து கொண்டு அவர்களுடைய அத்தனை முயற்சிகளையும் கெடுத்து கொண்டிருக்கிறது கேது என்ற பாம்பு. சிம்ம ராசிக்கு அந்த கேது இருக்கிற, சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது, அந்த இரண்டாம் இடம் எதுவென்றால் கன்னி ராசி. கன்னி ராசியில் பாம்பு, ஜென்மத்தில் பாம்பு, ஜென்ம ராசியில் பாம்பு. இது சிம்ம ராசி சிம்ம லக்னம் எடுத்துக்கொள்ளலாம். கன்னியா ராசி கன்னியா லக்னக்காரர்களும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த பதிவு சில சிலவற்றை சில சில விஷயங்கள் பொறுத்து பொருந்தும். நிறைய வேஷங்கள் போட்டாச்சு. நிறைய வேஷங்கள்லாம் எப்படி எப்படிலாம் நம்மளை மாற்றிக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடையணுமோ, எங்கெங்கெல்லாம் இறங்கி எங்கெங்கெல்லாம் எவ்வளோ தூரம் ஓட முடியுமோ அத்தனை வேஷங்களும் போட்டாச்சு. உங்களை ஏமாற்றக்கூடியவர்கள், மோசடி செய்தவர்கள், காதலில் மோச மோசடி செய்தவர்கள், நண்பர்களில் மோசடி செய்தவர்கள், ஒரு நிதி நிறுவனத்தில் பணங்களை போட்டு தன்னுடைய மகள் மகன்களுக்கா மகனுக்காக ஒரு மிகப்பெரிய தொகையாக வரும். அந்த நேரத்தில் அவர்களுக்கு கல்வி, அதாவது காலேஜ் பணம் ஃபீஸ் கட்டுறதுக்காகவும் அல்லது திருமண செலவுக்காகவும் தன் உழைப்பை எல்லாம் சேமித்து வைத்த உழைப்பை எல்லாம் நிதி நிதி நிறுவனங்களில் போட்டு ஏமாந்துட்டாங்க. இது டிவியில் அந்த நிதி நிறுவனங்களை பேர்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். இது நேரடியாக வந்து ஒரு சகோதரி சொன்னாங்க, நான் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் போட்டாங்க. அப்படியே இன்னைக்கு வந்து அந்த நிதி அந்த நிதி நிறுவனத்தை மூ மூடிட்டாங்க, ஃபைனான்ஸ் கம்பெனி மூடிட்டாங்க. என்னங்க நீங்கள் படிச்சிருக்கீங்க, நீங்கள் செஞ்சிருக்கீங்க, ஏங்க படித்தாலாம் போடக்கூடாதான்னு என்ன கேள்வி கேட்டாங்க. ஏதோ நான் வந்து படித்ததெல்லாங்க நான் சிந்திச்சு இத்தனை வட்டி வரும், இது வரும், இது நம்பகமான கம்பெனின்னு போட்டேன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் நான் நான் உங்கள் ஜாதகத்தை பார்த்தா அவங்களுக்கு வந்து ஒரு நாற்பத்தி மூணு வயசு இருக்கும். ஒரு கண்டமான ஒரு சூழல், உயிருக்கு கண்டமான நேரம் அது. அப்போது சில கடவுள் வழிபாடு செய்வதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள், அந்த உயிருக்கு கண்டம், உயிர் போயிட்டா மனுஷன் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு. ஆனால் பணம் போனால் அடுத்து ஒரு ரெண்டு வருஷத்துல அஞ்சு வருஷத்துல பணத்தை சம்பாரிச்சுக்கலாம், மறுபடியும் நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலாம். நம்ம இறந்து போயிட்டோம்னா அதோட அந்த சூசைட் பண்ணிக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு விஷயம். சூசைட் பண்ணிட்டா அது வந்து என்ன என்ன இறைவன் கொடுத்த வாழ்க்கையை உங்களுக்கு விளையாட தெரியல அப்படின்னு தான் அர்த்தம். எல்லா கஷ்டமும் வரும், அவமானம் வரும், அசிங்கம் வரும். அதுக்கெல்லாம் எதிர்த்து நின்று முயற்சி செய்து தன்னுடைய தனக்கு ஏற்பட்ட அவமானங்களை அவ அவமானங்களை மறைத்து அதிலிருந்து வெற்றி காண்பதுதான் ஒரு மனிதனின் ஒரு மனித கடவுளை வழிபடுவதன் மூலமாக அந்த மரணத்திற்கு சமமான மரணத்திற்கு சமமான கஷ்டங்கள் பண விரயமாக மாறும். இப்போ இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் அமர்ந்து கொண்டு இரண்டு ராசிகளுக்குமே, கன்னிராசிக்கும் சிம்ம ராசிக்குமே சரி, இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும். மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா படிக்கணும், அதில் வெற்றி அடையணும் அப்படி இருப்பாங்க. ஆனால் அவங்க எடுத்த சப்ஜெக்டு பார்த்தீங்கன்னா வேறு இருக்கும், அவங்களுடைய எண்ணங்கள் வேறு சப்ஜெக்டில் இருக்கும். அது எனக்கு புரியவே இல்லை அப்படின்ற ரொம்ப நிறைய பேர்கள் இருப்பாங்க. சில பேர்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து படிப்பை விட வேலை, ஏதாவது வேலை செய்யணும் போல இன்ட்ரெஸ்டாக இருக்குது. அது அவங்க அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா நிறைய செலவு பண்ணி அவங்கள படிக்க வைப்பாங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அவர்களை ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு காலங்களிலும் ஒவ்வொரு கிரகங்கள் அவர்களை ஆக்குபைட் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு அதன்படி தான் வாழ்க்கை மாறும். இது ஜோதிடம். ஆனால் ஒரு ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள், சில விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம கையில கொடுத்துரும் கிரகங்கள். நீ பார்த்துக்கோ, ஏதாவது பணம் கொடுத்துருக்க நிறைய பேர்கள் சிம்மராசியாகட்டும் க கன்னிராசியாகட்டும் கன்னிராசியாகட்டும், சார் நான் வந்து பத்து வருஷமா நிறைய பணம் வச்சுருந்தேன் சார், சொந்த வீடு இருந்தது, சிம்ம ராசி கன்னிராசி இரு ராசிகளும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பின்னாடி போயிட்டோம் சார். சிம்ம ராசிக்கு எனக்கு வந்து குரு தசை வந்தது சார், குரு தசை வந்தது சார். இன்னொன்று வந்து இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுக்காரர் தான், அவங்க அப்பா கொடுத்த ஒரு வீட்டை வந்து என்னால் காப்பாற்ற முடியல சார், வீடு என் கை விட்டு போயிடுச்சு. இது மாதிரி அதுக்குண்டான கிரகங்கள் அவர்களுக்கு நல்ல திசை நடக்கும் பொழுது நல்லதே நடக்கும். இப்போ ரெண்டு பாம்புகள் இருக்கும், அதாவது ராகு வந்து கன்னி ராசிக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, குடும்ப கணவன் மனைவி ஸ்தானத்தில் ராகு அமர்ந்து கொண்டு குடும்ப வாழ்க்கை திருமண வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கிறது ராகு. அதே சமயம் ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ராகு வந்து ஒரு அவர்களுடைய அவர்களுடைய கன்னிராசி நேர்களுடைய ஒரு சிலர்களுக்கு யோகங்களையும் நிறைய செய்யும், நிறைய செல்வத்தையும் கொடுக்கும். ஏதோ ஒரு பொருள் உங்ககிட்ட வந்து விற்க வரும், உங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். திடீர்னு அதை வந்து நீங்கள் ஒருத்தர்கிட்ட எடுத்துன்னு போவீங்க. இந்த பாட்டி சொன்ன பொருள் விலை அது ஒரு மதிப்பு இருக்கும். அங்கே போய் கேட்கும்போது அதிகமாக அவங்க மதிப்பு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கும். அதுதான் ராகு. ராகு வந்து கண்மூடித்தனமான பண பணமழையை கொட்டும். ராகு வந்து அப்படிதான். நீங்கள் வந்து திறமசாலிகளுக்கெல்லாம் வந்து ராகு கிட்ட எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீங்கள் எந்த திறமை இல்லாமல் இருந்தாலும் ராகு திசை ராகு புத்தி நடக்கும்போது நிறைய செல்வங்களை கொடுக்கும், தவறான சிக்கலிலும் மாட்டிவிடும். இது கன்னி ராசிக்கும் சிம்ம ராசிக்கும். கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல, சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்துல. இப்போ இருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு செவ்வாய் பதினோராம் இடத்தில். சில பேர்களுக்கு வீடு சம்பந்தமான விஷயங்கள் ஓரளவுக்கு நல்லது நடக்கும். செவ்வாய் பகவானை வழிபடுங்கள். உறவுகள் மூலம் நிறைய நன்மைகள் நடக்கும், சந்தோஷப்படுங்க. பிரிந்த உறவுகள் ஒன்று சேருவார்கள், சந்தோஷப்படுங்க. சிம்ம ராசி, இது சிம்ம ராசி கன்னியா லக்னமாகவும் எடுத்துக்கொள்ளலாம், கன்னி ராசி சிம்ம லக்னமாக எடுத்துக்கொள்ளலாம். நிறைய ஏமாற்றங்கள், நிறைய துரோகங்கள் நிறைய பேருக்கு வந்திருக்கும். இப்போ சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா எல்லாரும் கரெக்டாக இருக்கணும், நானும் கரெக்டாக இருப்பேன், அப்படி இருக்க முடியாது. இந்த அஞ்சு விரல் வேற வேற மாதிரி இருக்குது. இது என்னோட கை தான், நம்மளோட கை தான். ஆனால் அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இல்லையா? ஒவ்வொருத்தர் இருப்பாங்க. ஆனால் இந்த சிம்ம ராசிக்காரங்க நான் சொன்னேன்னா இந்த அஞ்சு விரலும் இது எப்படி இருக்கோ அதே மாதிரி எல்லா விரலும் ஒரே மா ஒரே மாதிரி இருக்கணும்னு சொல்லி ஒரு சிலர்கள், இது எல்லோரும் நான் குறிப்பிடவில்லை, அப்போதான் அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு. இந்த பாம்பு உட்கார்ந்து கொண்டு திருமண வாழ்க்கையும் காதல் வாழ்க்கையும் நிறைய கஷ்டங்கள் கொடுத்து வந்தது. ஒரு சிலருக்கு வருமானம் இழப்பு, கடன் நிறைய இருக்கு, கடன் நிறைய இருக்கு, கடன் எப்படி ஏற்படுது தெரியல. நான் இருபத்தஞ்சு லட்சம் எங்கள் அப்பா எனக்கு கொடுத்தாரு. ஒரு பெண் எனக்கு சொன்னாங்க, நான் வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைக்கணும்னு சொல்லி என்னுடைய அப்பா வந்து எனக்கு பணம் கொடுத்தாரு. நான் அது நான் கல்யாணம் ஆயிடுச்சு, நான் தனியாக இருக்கேன். சரி, நான் சொந்த காலில் நிற்கணும்னு சொல்லி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சேன். அதுக்கு பெரிய அட்வான்ஸு, பெரிய வாடகை, டெக்கரேஷன்லாம் பண்ணி அதெல்லாம் ஒரு பெரிய செலவாச்சு. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு என்னால் எட்டு மாதம் எனக்கு சொன்னாங்க, ரெண்டாம் இடத்துல கேது இருக்குது, வேண்டாம் இப்போ செய்யாத, குருவார வந்து உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கார், பத்தில் குரு இருந்தால் பதவி நாசம். சிம்மராசிக்கு குரு பத்தாம் இடத்தில் இருக்கிறது, இருந்த பதவி பறிபோகும் ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வருமானத்தில் இழப்பு ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலருக்கு வீடு கட்டும் தொழில் செய்வர்களுக்கு அந்த வீடு முழுமையாக முடியா முடிவடையாமல் சில லோன்கள் சேங்ஷன் ஆகாமல் அப்படியே தடையாக இருக்கும். எல்லாமே அப்படியே இறுக்கி அணைச்சா மாதிரி, அப்படியே இறுக்கி அணைச்சி ஒரு மூட்டையில் வந்து ஒரு கோணி பைக்குள்ளே போட்டு எல்லாத்தையும் கட்டிட்டு தலையை மட்டும் வெளியே விட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு இருக்கும். இது அந்த நேரம். இந்த பாம்பு அப்படி செய்யும். பாம்பென்றால் படையே நடங்கும். அடுத்து இதெல்லாம் மைனஸ், நான் சொல்வதெல்லாம் மைனஸ்.
நிறைய துரோகங்கள் செஞ்சுருப்பாங்க. குடும்பத்தில் துரோகம் பண்ணுவாங்க. கணவன் மனைவி கணவன் மனைவியை ஏமாற்றுவார். அப்படியே இன்னொரு பெண்ணுடன் தொடர்பு வைத்து கொண்டு மனைவியை நிராயுதபாணியை விட்டு செல்வார். அப்படி போன்ற சூழலிலும் நிறைய சிம்ம ராசிக்காரர்களும் கன்னி ராசிக்காரர்களும் உண்டு. பெண் அதாவது மனைவி கணவனை ஏமாற்றுவதும் இது நடந்திருக்கக்கூடிய நிறைய பேர்கள் வீட்டில். இந்த நான் இந்த சொல்கிறதுனால உங்கள் வீட்டு எல்லாருக்கும் நடக்கும்னு சொல்ல, இந்த நே இந்த வீடியோ பார்க்குறவங்க வாழ்க்கையில் ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கலாம். அப்போது எப்படியோ ஒரு காயங்கள், இந்த காயம் நிறைய காயம், கன்னி கன்னிராசி சிம்ம ராசிக்கு மட்டும் பார்த்து நிறைய காயங்கள். ஒரே வீட்டில் கணவன் மனைவியாக இருந்தால் அப்படியே பூகம்பம் மாதிரி வெடிச்சிருக்கும், பிரிஞ்சு போயிருக்கும், அப்படியே சதறி போயிருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சூழலில் பிரச்சனை வந்திருக்கும். ஒவ்வொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா உறவுகள்லேயே பிரச்சனை, நீ வேணான்னு சொல்லி டைவர்ஸு, நீ எனக்கு ஜீவனாம்சம் கொடு அப்படின்னு சொத்து கொடு, இது கொடு, அது ஒரு பிரச்சனை. இன்னும் சிலருக்கு ஒற்றுமையாக இருப்பவர்களுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள். இந்த கிரகங்கள் இப்படி தான் மாறி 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 கொடுத்துட்டே இருக்கும். ஜென்மத்தில் எந்த கிரகம் வந்தாலே பாதிப்பு கொடுக்கும். இது வந்து ஜோதிட சாஸ்திர விதி. ஜென்மத்தில் வந்து பாம்பு வந்து உட்கார்ந்துன்னு இருக்கு. அப்படியே நான் சொன்ன மாதிரி தான் அந்த கோணி பைக்குள்ளே போட்டு மூடி வச்சு கட்டி இருக்க கட்டி மூச்சு விடுறதுக்கு மட்டும் பார்க்கறதுக்கு மட்டும் சுற்றி நடக்கிறதெல்லாம் பார்த்துன்னே இருக்க முடியும். எதையுமே செய்ய முடியாது, எல்லாமே இருக்கும். அதுலேருந்து அந்த இடத்த விட்டு வெளியே போனால் நீங்கள் ராஜா. ஆனால் அந்த இடத்துக்கு விட்டு வெளியே போகிறதுக்கு யாராவது உதவி பண்ணணும். அந்த உதவி பண்ணது தான் அந்த கிரகங்கள் யார் மூலமாக வந்து உங்களுக்கு உதவி செய்யும். அந்த நேரங்கள் தான் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி. சிம்மராசியை பொறுத்த மட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ சிம்மராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி, எட்டாம் இடத்தில் சனி வரப்போகிறார். அஷ்டம சனியாக மாறப்போகிறார். சிம்மராசி நேயர்கள் வீட்டில் அதாவது ஒவ்வொரு வயதிலும் ஒவ்வொரு திசைகள் நடக்கும். அதன் அடிப்படையில் தான் அவர்கள் வாழ்க்கையில் மாற்று மாற்றம் உண்டாகும். அந்த திசைகள் வந்து கெடுதல் அதிகம் செய்யாமல் இருக்கத்தான் கடவுள் வழிபாடு. சிம்மராசினியர்கள் துர்க்கையை வழிபடுவது, துர்க்கை அம்மனை வழிபடுவது ராகு காலத்தில் நல்லது. அடுத்து ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது நல்லது. சிம்மராசிக்கு தனம் செல்வம் நல்ல குடும்பத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் பெருமாள், மகாவிஷ்ணு பெருமாள். மகாவிஷ்ணு பெருமாளுக்கு தனாதிபதி, சிம்மராசிக்கு தனாதிபதி, லாபஸ்தானாதிபதி புதன் பகவான். அப்போ நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை தொடர்ச்சியாக வழிபடுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கை நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் அனுபவத்தின் மூலம் தான் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு கோயிலில் ஒவ்வொரு கிரகங்கள் ஒன்பது கிரகங்களை படைச்சதுக்கு காரணமே, வச்சதுக்கு ஸ்தாபனம் பண்ணதுக்கு காரணமே அதுதான். இப்போ அடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு நன்றாக இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு நல்ல படிப்பு நல்லா இருக்கும். அடுத்து உங்களுக்கு குரு தசை ரெண்டு ராசிகளுக்குமே ஆகாது. சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்காரர்களுக்கும் கன்னிராசி கன்னி லக்னக்காரர்களுக்கும் குரு தசை ஆகாது. குரு தசையில தான் அப்படியே ஒரு பெரிய பிரேக். பிரேக்குனா வந்து அதாவது வண்டி பஞ்சர் ஆச்சுன்னா பஞ்சர் போட்டு வண்டி எடுத்துன்னு போயிடலாம். ஆனால் அந்த ரோடு ரெண்டு பக்கமே பள்ளம் விழுந்துச்சுன்னா வண்டி எடுக்க முடியாது இல்லையா? அந்த சூழல் தான் இப்போ போயின்னு இருக்கும். இதெல்லாம் மாறும், இதெல்லாம் மாறும். சிம்ம கன்னிராசியை பொறுத்த மட்டில் பத்தாம் இடத்தில் குரு வருவது எப்படி இருக்கும்? இப்போ ஒன்பதாம் இடத்தில் குரு அமர்ந்து கொண்டு நேரடியாக ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ராசிக்கு மூன்றாம் இடம் உபதேஸ்தானம், மூன்றாம் இடம் தைரியஸ்தானம். அடுத்து பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம், பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டாகும். கொஞ்சம் எப்பயுமே பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியும் கன்னி ராசியும் கோவமான ஸ்டேஜுக்கு உங்கள் வாழ்க்கையை எடுத்துன்னு போயிடாதீங்க. திருப்பியும் மறுபடியும் அந்த ஒரு சந்தோஷமான இடத்துக்கு வரத்துக்கு ரொம்ப கஷ்டம். அது மனசுலேயே ஒரு காயமாக இருக்கும். நீ அவ்வளோ பேசிட்ட இல்லை, என் மனசை காயப்படுத்துற பேசிட்ட இல்லை, இப்போ நேரத்துக்கு நீ சமாதானப்படுத்துற, சமாதானப்படுத்த சமாதானம் ஆகிடும்னா அப்படின்ற மாதிரி அது வளர்த்து கொண்டே போகும். அதனால வார்த்தைகளை மட்டும் மிக அழகாக பேசுங்கள். கன்னிராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய அனுபவங்கள், ஏமாற்றம், சுத்தி ஏமாற்றம், சொந்தக்காரர்கள் ஏமாற்றம், உறவுகளால். நான் வந்து ஒன்பது கிரகங்களை மையமாக வைத்துத்தான் ஒவ்வொரு குரு பயிற்சியும் ஒவ்வொரு சனி பயிற்சியும் ஒவ்வொரு கிரகங்கள் பயிற்சியும் ஆகி வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும் என்பதற்காகத்தான். ஒரு மனிதனுக்கு என்னென்ன வருங்க? ஒன்று பண கஷ்டம், அடுத்து திருமண வாழ்க்கை, அது என்ன சொந்தம் தானே, கணவன் மனைவி சொந்தக்காரன் தானே, அடுத்து கூட பிறந்தவங்க, உறவுகள், நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வைராகியம், பகை, இதெல்லாம் வந்து இந்த ஒன்பது கிரகங்கள் அடிப்படையில் தான். நான் தனிப்பட்ட முறையில் யாரையும் பேசுவதில்லை. கடந்த ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளாக என்னிடம் வருபவர்களுக்கு வாழ்க்கையில் இந்தந்த கிரகங்கள் பார்க்கும் பொழுது, ஓ இந்த இந்த கிரகம் இவருக்கு வந்து செவ்வாய் நீச்சமாயிட்டாரு, ஓ குடும்பாதிபதி மறைஞ்சிட்டாரு, ஓ கலத்திரஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானாதிபதியோட ஒரு பாவ கிரகங்கள் ராகு கேது இருக்கு, சனி இருக்கு, ஏழுல குரு இருக்கு. ஓ ஏழுல குரு இருந்தால் என்ன நடக்கும்? ஏழுல பொதுவாக பார்த்தீங்கன்னா ஏழுல குரு இருந்தால் திருமண வாழ்க்கையில் அப்படியே அப்படியே ஒரு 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 இழுபறியாகவே இருக்கும். ஏழுல குரு இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தில் அப்படி இருந்தால் நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ ஜென்மத்தில் லக்னத்தில் சூரியன் இருந்தால் லக்னத்தில் சூரியன் இருந்தால் சுறுசுறுப்பானவர்களாக இருப்பார்கள், அழகாக இருப்பார்கள். அவர்கள் வார்த்தைகள் அழகாக இருக்கும். அவர்கள் உருவம் அழகாக இல்லை என்றாலும் அவர்களுடைய எண்ணங்கள், செயல் செயல்கள் அனைத்தும் வீரமாகவும் ஒரு தைரியமாகவும் இருக்க இருக்கும். சிம்ம லக்னத்தில் சூரியன் இருந்தால் தன் பிள்ளைகள் மீது அதிகம் பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள் லக்னத்தில் சூரியன் இருந்தால். இப்போ சிம்ம ராசிக்கு வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் வரும். கன்னி ராசிக்கும் நிறைய நல்ல மாற்றங்கள் வரும். தைரியமாக இருங்கள், தெய்வங்களை வழிபடுங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ வந்து சிம்ம ராசிக்கு உத்திரம், மகம், மகம் பூரம் உத்திரம், கன்னி ராசிக்கு உத்திரம், அஸ்தம், சந்திரம், இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் கன்னிக்கும் வரும், சிம்மத்துக்கும் வரும். கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள், நல்ல மாற்றங்கள் உண்டாகும். பூர நட்சத்திரக்காரர்கள் சுக்கிர பகவானை வழிபடுங்கள், யோகம் உண்டாகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், ஸ்ரீரங்கநாத பெருமான், மகாலட்சுமி இந்த தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக நிறைய மாற்றங்கள், நல்ல மாற்றம் உண்டாகும். மகம் நட்சத்திரக்காரர்கள் கேது பிள்ளையாரை பிடித்துக் கொள்ளுங்கள். பிள்ளையாரை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரக்காரர்கள், அஸ்த நட்சத்திரக்காரர்கள் அந்த எல்லை தெய்வங்களை வழிபடுங்கள். சுடலைசாமி, மாயாண்டி சாமி, முனீஸ்வரர், பாடிகாட் முனீஸ்வரர் அவங்கள வழிபடுங்க. உங்க ராசிக்கு அதிபதி புதன் பகவானை வழிபடுங்க. பெருமாள், உலகத்திற்கே செலுத்த கொடுக்க கொடுக்கக்கூடிய பெருமாளை வழிபடுங்கள். நிறைய மாற்றங்கள் உண்டாகும். சிம்ம ராசிக்கும் கன்னி ராசிக்கும் நிறைய காயங்கள், நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுல நிறைய பேர் நல்லா ஓஹோன்னு இருக்கவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நல்ல மாற்றம் விரைவில் வரும் சிம்ம ராசிக்கும் கன்னி ராசிக்கும். நீங்க இந்த புது வருடம் உங்கள் வாழ்க்கையில், எனக்கு ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, எனக்கு மாதிரி என்னுடைய கணவர் வேறு ஒரு பெண்ணிடம் போயின்னு இருக்காரு, அவர் வந்து டைவர்ஸும் பண்ணியிருக்காரு, எனக்கு வந்து டைவர்ஸ் ஆகுமான்னா, கண்டிப்பாக குரு பார்த்து கொண்டிருக்கிறார். கன்னிராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறார், அதனால் டைவர்ஸ் ஆகாது. அடுத்து பத்துல வராருன்னு அவங்களே கேட்டாங்க. இப்போ எல்லோருக்கும் ஜோதிட ஜோ ஜோதிட ஜோதிடம் நேயர்கள் எல்லோருக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எந்தெந்த கிரகங்கள் எங்கே இருக்குதுன்றதுதான் தெரியும், இயற்கையாக தெரியும். பத்துல குரு வராரு எப்படி இருக்கும்னாங்க. பத்துல குரு வந்தால் கன்னிராசிக்கு நல்லதே நடக்கும். ஏன்னா பத்து ஒன்பதாம் இடத்தில் குரு இருந்து கொண்டு கன்னிராசிக்கு பெரிதாக பல பேர்களுக்கு தொண்ணூறு சதவீத பேர்களுக்கு நல்ல மாற்றமே இல்லை. பத்து சதவீத பேர்களுக்கு ஓஹோன்னு இருக்காங்க. அது தனிப்பட்ட அவர்கள் சுய ஜாதகம். அதனால குரு மறையிறதே நல்லது, நல்லதே நடக்கும். எட்டாம் இடத்தில் க ஏழாம் இடத்தில் கன்னிராசிக்கு சனி வருது, என்ன பாதிப்பு கொடுக்கும்? சனி பகவான் சனி பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தவறு செய்பவர்களுக்குத்தான் சனி பகவான் தண்டனை கொடுப்பார்.
உங்கள் செயல், எண்ணம், வேல் சுறுசுறுப்பு, உழைப்பு இதெல்லாம் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து அதே நேரு நேர் பாதையில் இருந்தால் சனி பகவான் உங்களுக்கு நன்மையே செய்வார். கவலைப்படாதீங்க. கன்னிராசிக்காரர்களுக்கும் சிம்மராசினர்களுக்கும் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். மனதை விட்டு கொடுத்து பேசினால் சில பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சில கணவன் மனைவியா கணவன் மனைவி ஒரு குடும்பத்தார், அப்பா அம்மா பிள்ளைங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து நமக்கு பெரிய பணம் கடன் நிறையா இருக்குது, ஃபைனான்சியல் ப்ராப்ளத்தில் நாம் இருக்கோம், இதை எப்படி தீர்க்கணும்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் தன்னுடைய ஆலோசனைகளை ஒரு சின்ன வட்டவேச வட்டமேசை மாநாடு மாதிரி போட்டு, குட்டி கான்ஃபரன்ஸ் மாதிரி போட்டு அவங்கவுங்க கருத்து தெரிவித்து, நான் இதை பார்த்துக்கிறேன், நீ இதை பார்த்துங்க, இதை பார்த்துங்கன்னா அந்த பிரச்சனை தானாக வெளியே போயிடும். அப்போ ஒற்றுமையாக இருக்கிறது நிறைய வெற்றிகளை கொடுக்கும். கோபங்களை அதிகமாக பயன்படுத்தி கொள்ளாதீர்கள், அது உடம்புக்கு ஆகாது. பிபி வந்துடும், சுகர் வந்துடும், எல்லாம் வந்துடும். அதனால் அமைதி, மன அமைதியை வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமான, இது வந்து ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கைங்க. கடவுள் வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி ஒவ்வொரு உயிரணுக்களுக்கும் இப்போ இந்த பூமியில் போகிற இந்த பூமியில் பிறந்து இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டு சந்தோஷமாக இருந்துட்டு வாதான் அனுப்புகிறாரு. இந்த கடன் நிம்மதி கெடுத்துக்கிறது எல்லாமே நம்மனால தான். கடவுள் வந்தோ கிரகங்கள் வந்தோ செய்வதில்லை. ஒரு இருபது இருபத்தைந்து கன்னிராசி கன்னிராசியோ சிம்மராசியோ இருபது இருபத்தைந்து வயசுல இருக்கவங்களுக்கு என்ன எண்ணங்கள் ஓடும்? அழகான, அதாவது மரணத்தை பற்றி அவர்கள் நினைக்க மாட்டாங்க. அழகாக மனைவி வரணும், அழகாக கணவன் வரணும், நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கணும், நல்ல ஃபாரின் போகணும், காரு வாங்கணும், பங்களா வாங்கணும் அப்படின்ற சிந்தனைகள் தான் இருக்கும். அந்த சிந்தனையை தொடர்ச்சியாக செய்து வாருங்கள், வாழ்க்கையில் முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். தவறான நட்புகளை விட்டுவிடுங்கள். அடுத்து நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல இருக்கவங்களுக்கு தன் மகன் மகள்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும். எவ்வளோ பொண்ணு பார்க்குறேன், எவ்வளோ மாப்பிள்ளை பார்க்குறேன், ப பசங்களுக்கு சரியாக வாழ்க்கை அமையலை, என் பிள்ளைகளுக்கு வேலை அமையலை, எனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ இருக்குது, என் மனைவிக்கு பிரச்சனை இருக்குது, கடன் இருக்குது அப்படின்ற சூழலில் அவர்கள் வந்து அவர்களும் மரணத்தை நினச்சி பார்க்க மாட்டாங்க, வாழ்க்கையை வாழணும்னு நினைப்பாங்க. அப்போது அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு கையில் நிறைய வருஷங்கள் இருக்குது, நாம் ஜெயிப்போம், வெற்றி அடைவோம். இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை நாம் எப்படி களை எடுக்க வேண்டும் என்று யோசித்து அதை அனுபவபூர்வமாக, செயல்பூர்வமாக, ஆக்கப்பூர்வமாக நகர்த்துவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை வெற்றி உண்டாகும். இந்த அறுபது எழுபது எண்பது வயசுல இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயம் இருக்கும், எப்போ இறந்துட போகிறோம், ஐயோ என் மனைவிக்கு நான் எதுவுமே எதுவுமே சேஃப்டி பண்ணலையே, என் பிள்ளைங்களுக்கு எதுவும் செய்யலையே, எனக்கு நோய் ஏதாவது வந்துருமா, அப்படிலாம் பண்ணவே பண்ணாதீங்க. நல்லா ஆரோக்கியமாக உழைங்க, ஆரோக்கியமாக உழைங்க. எந்த வயசு எழுபத்தஞ்சு வயசுலையும் உழைக்கலாம், எண்பது வயசுலையும் உழைக்கலாம்.
ஆரோக்கியமாக உழைங்க. அந்த உழைக்க உழைக்க உங்களுக்கு மரியாதை கிடைக்கும் கிடைக்கும் பணம் வரும், பணமும் கிடைக்கும். அதனால் அதுக்கு மேலே உலகத்தில் விலை மதிப்பில்லாதது ஒருவருடைய ஆரோக்கியம். அதுக்கு சின்ன சின்ன வாக்கிங் போங்க, சின்ன யோகா பண்ணுங்க, நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் எல்லா மகிழ்ச்சியும் கன்னி ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் விரைவில் கிடைக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கன்னி ராசிக்கு நிறைய நன்மைகளை செய்துவிட்டு போகும். போகும்போது சனி பகவான் போகும் பொழுது நம்மளை வாழ்த்தி விட்டு, கன்னிராசினியர்களை வாழ்த்தி விட்டு, உயர்த்தி விட்டு, நல்ல வேலையில் அமர்த்தி விட்டு, பதவி உயர்வு கொடுத்து விட்டு, திருமணமாகாத திருமணத்தை செய்துவிட்டு சனி பகவான் நன்மைகள் தான் செய்யக்கூடியவர்கள், அதை செய்வார். அடுத்து வந்து குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். குரு பகவானை எல்லா ராசிக்காரர்களும் வழிபடுங்கள். குரு பகவானை வழிபட்டால் துன்பங்கள், கஷ்டங்கள், கடன்கள் எல்லாமே விலகும். நிறைய நல்ல மாற்றங்களை நோக்கி உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக பயணிக்கட்டும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாழ்க வாழ்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகட்டும். வாழ்க. வணக்கம்.